மலையாள சினிமா உலகத்தில் தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தையும் தன்னுடைய கதை, அதாவது தான் நடிக்கக்கூடிய படத்தோட கதையில வித்தியாசத்தை காட்டி நடிக்கிறவர் தான் நடிகர் மோகன்லால் அவர்கள். நடிகர் மோகன்லால் சமீபத்தில் நடித்து வெளிவந்த படம் தான் துடரும். ரசிகர் மத்தியிலும் சரி வசூல்லையும் சரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச இந்த திரைப்படத்தோட கதை வந்து திருடப்பட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம் இப்போ மலையாள சினிமா உலகத்தில் பரபரப்பாக பேசப்பட்டு வருது. சரல்குமார் சசிதரன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர் அது தீயாட்டம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தோட கதையை வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சிருக்காரு. அந்த கதையை திருடி தான் வந்துக்கிட்டு துடரும் அப்படிங்கிற இந்த கதையை வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து இந்த படத்தோட டைரக்டரான தருண் மூர்த்திக்கு இந்த படத்தை வந்து சரியாக எடுக்க தெரியல, கதையை வந்து மாற்றி வந்து எழுத தெரியல, அதில் மாட்டிக்கிட்டாரு. அந்த அளவுக்கு அவருக்கு அறிவு இல்லைங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து விமர்சனமாகவே வச்சிருக்காரு. இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா KL Sunil மற்றும் தருண் மூர்த்தி அந்த படத்தோட டைரக்டர், துடரும் படத்தோட டைரக்டர், இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து எழுதி இயக்கியிருக்காங்க. அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா பல ஆண்டுகளுக்கு அப்புறம் மோகன்லாலும் சோபனாவும் இணைந்து நடித்ததுனால இந்த படம் மாபெரும் வெற்றிகரமான திரைப்படம் அமைஞ்சிருக்கு. அதாவது மோகன்லாலுடைய மகன் எப்படி இறந்தான், இந்த இறப்பை தேடி, இந்த மர்மமான இறப்பை தேடி அவர் வந்து யார் யாரை போய் பழி வாங்குறாருந்தா கதை. இறுதி காட்சி ரொம்ப விறுவிறுப்பாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த திரைப்படத்தில் வந்துக்கிட்டு எவ்வளோ ஒரு சாதாரண ஒரு மனுஷனை வந்து மோகன்லால் நடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு இறங்கி சாதாரண மனுஷனை நடிச்சிருக்காரு. அற்புதமாக நடிப்பை வெளிப்படுத்திருக்காரு. இந்த திரைப்படம் வந்துக்கிட்டு ஜியோ ஹாட்ஸ்டாரில் வந்து ஓடிடி ரிலீஸ் ஆயிருக்கு, பார்க்காதவங்க பாருங்க. ஆனால் இந்த கதை திருடப்பட்ட விஷயம் மலையாள சினிமா உலகில் ஒரு மிகப்பெரிய பரபரப்பான விஷயமா பேசப்பட்டு வருது. மீண்டும் ஒரு தகவலுடன்.